ஆட்டு ஏக்கா, என்னக்கா இந்த மாதிரி இடுப்பை விட்டு போகுதுக்கா? என் மருமவ 2-3 நாளைக்கு ஆட்டிக்கிட்டு கிடந்தா வேலை செய்கிறோம் வேலை செய்கிறோம் உக்காரம் காத்த ஓரமாக அனுப்பிட்டு அப்புறம் என்னென்ன காலை குழப்பிக்கிட்டு தூங்கிக்கிட்டு கிளம்புற நேரத்தில் பக்கு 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 பக்குன்னு என்னென்னமோ பண்ணி குழப்பி கிளப்பி வச்சு போட்டு இந்த பைய தூக்கி மாட்டிக்கிட்டு ஓடுறா. என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியலக்கா. கோட்டா கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறேன்ற அப்புறம் என்ன அவ கால் கை வலியெல்லாம் எப்படி வலிக்கும்னு எனக்கும் ஒன்றும் புரியலையா. ஏக்கா சரி அது கிடக்கட்டும், என்ன பண்ணா உன் மருமவ? சாப்பிட்டியா குண்டியா என்ன பண்ணுறா ஒக்கா காரியம் உன் புருஷனும்? எதுவும் இந்த கீட்டா கோட்டா போனுக்குன்னு போட்டாளா? ஏக்கா என்னக்கா இத்தனை கடை பேசிக்கிட்டு இருக்கிறோம், என்னமோ செவனோன்னு நிற்கிறிய செவுட்டில் அடிச்ச சாணி கணக்கில். என்ன உனக்கு பிரச்சனை? ஏக்கா என்ன பக்கத்து வீட்டுக்காரி எதுவும் பிரச்சனை பிரச்சனை பண்ணாலா? அதனால தாக்கா நான் அந்த பக்கமே வரத்தில்ல, எட்டி கூட பார்க்கறதில்ல. நான் இங்கே வந்தேன்னா அங்கே வரேன்னு அவ கேள்வி கேட்குறா. பொய்வானப்பட்ட நானும் என்னத்தை தான் பண்ணி தொலைறதுன்னு தெரியல தொலைறதுக்கு. அட யாட்டி யாரை கேட்குறோம்? என் மருமகாரி எல்லா வேலையும் தான் செய்கிறா எப்போதும் போல. என்னம்மாப்பா என்னம்மா காலை வலிக்குது கையை வலிக்குதுன்னு ரொம்ப உன் மருமக கணக்கில் என் மருமகளும் 8 மணி வரைக்கும் தூங்குறாட்டி. காலையிலே எந்திரிச்சு அந்த கோலம் போட்டு சாணி போட்டு வீடு வாசலில் சாம்பிராணி பத்தி வாசனை அடிக்கும், அப்படி இருக்கும் என் வீடு காம காமான்னு. இந்த பக்கத்து வீட்டுக்காரியை என்னைக்கு கேள்வி கேட்டனோ, உன் வீடு நல்லா இல்லை, போகிற வரவங்கெல்லாம் என் வீட்டை சொல்லிக்கிட்டு போகிறாங்களே, இப்படி வச்சுக்கிற எட்டி நல்லா வாட்டியிருக்குன்னு அவளை கேட்டேன் பாரு. அதுலேருந்து எனக்கு தரித்திரம் பிடிச்சிக்கிட்டுடி தட்டி பங்கசம் நான் என்னத்த பண்ணுறதுன்னு தெரியல. கேட்டால் கை கால் வலிக்குதுன்றா. சரி அப்படி இல்லைன்னா வேலைக்கு போகாதட்டி, உன் ஆம்படியான உன் அவகாரினா இத்தனை லட்சம் சம்பாதிக்கிறாங்களே, என்னத்துக்கு போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறோன்னு காலையில் எனக்கும் என் மருமகளுக்கும் ஒரே வாக்கு வாழ மாட்டுக்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் எல்லா வேலையும் செஞ்சு போட்டு தான் ஊருக்கு போகிறா வேலைக்கு போகிறா. நம்ம என்னத்தை சொல்ல முடியும்? இருந்தாலும் காலையில் நமக்கெல்லாம் நம்ம வீட்டெல்லாம் காலையில் சாணி போட்டு ஒரு கோலத்தை போட்டு நடுவில் சாணி பிள்ளையார் பிடிச்சி வச்சு விட்டு நல்லா நீட்டாக ஊடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி வச்சாதாண்டி நமக்கு நல்லா இருக்குது. அது என்னமோ வர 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 மாமியார் கழுத போல ஆனாங்க. என்ன கழையா ஃபஸ்ட்டு 5:30 மணிக்கு எந்திரிச்சா, அப்புறம் 6 மணிக்கு எந்திரிச்சா, இப்போ 7 மணிக்கு எந்திரிச்சா, இனிமேல் 8 மணிக்கு 10 மணிக்கு எந்திரிப்பா போறக்கு. வேலைக்கு போகிற நேரத்தில் நம்ம எல்லா வேலையும் செஞ்சு வச்சுவிட்டு அவளுக்கு ப்ரெஷ்ஷும் துண்டும் கொண்டு போய் கொடுக்கலாம் போகிறக்கா அந்த மாதிரி பண்ணிவிடுவா போல. பாவம் வேலை செய்கிறாள், 60,000 சம்பளம் வாங்குறாள். நானும் பொறுமையாக போட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறோண்டி. என்னத்த சொல்லிட்டு அவளும் வீட்டில் கண்டு நம்மளும் வீட்டில் இருந்து என்னட்ட ஏதாவது ஒரு சண்டையை கிளப்பிக்கிட்டு எதுக்கு தேவையில்லாதுன்னா நானும் பொறுத்து போய்கிட்டு கிடக்குறோம். இப்படியே போய் 10 மணிக்கு எழுந்திருக்கிற நிலமை வந்துடுனா எம்மா தாயே நீ வேலைக்கும் போவானா ஒன்றுத்துக்கும் போவானா வீட்டுலேயே கடத்தின்னு சொல்லிட வந்துட்டான். அப்புறம் என்ன பண்ண சொல்கிற? ஏண்டி சரி அது கிடக்கட்டும். என்னம்மா ஒரு வாரமாக நானும் இந்த ஊருக்குள்ளே போய் என்ன ஏழுன்னே விசாரிக்கல. வாயாட்டி போயிட்டு வாருவோம். இந்த வீட்டில் இருக்கிற பக்கத்து வீட்டுக்கார மாடு அவ என்ன போய் உக்காண்டாலும் அவளை பற்றி தான் பேசுகிறோம்னு கதவு சனலெல்லாம் திறந்து வச்சிட்றாட்டி பங்கசம். நம்ம ஒரு பர்சனலாக ஒரு கதை பேச முடியல, எல்லா கதையும் அவளை தான் பேசுகிறோம்னுட்டு அம்மா கழி கேட்டு தொலைகிறா. அதனாலவே நான் வர வர உக்காரத்தே கிடையாது பட்டுக்க.
ஆமாம் ஆமாம், நான் வர வாங்க கூட சுட்டிக்கிட்டு துள்ளிட்டுல அவருக்கு என்ன அவளுக்கு என்ன பயங்கர பொறாமையில கிடக்குறாக்காவா. எங்கேயாவது ஒன்று நடக்கப்பட்டுல அங்கிட்டா மொட்டை ஆளாக நிற்கிறாக்காவ. ஊருக்குள்ளே தான் சொல்லிக்கிறாங்களோ. என்னத்த சொன்னோம் போ, எப்படியோ போறா வாரா, நமக்கு என்ன வந்து கிடக்கு. வாயா போவோம். இந்த செட்டியார் கடையில் நல்லா இட்லியும் தண்ணியாக நல்லா பூ போல இட்லி நல்லா பொச பொசன்னு இருக்கிறான். தண்ணி சட்னி வச்சு கார சட்னி கடப்பான் போட்டு நல்லா சூப்பராக இருக்காங்க்கா. வாயெல்லாம் ஊறிட்டு எத்தனை நாள் ஆகுது நம்ம கடை தீனி தின்னு. ஆனால் தான் காலைல சமைச்சு அவள் ஒன்றும் செய்கிற நானும் செஞ்சு எனக்கு என்னமோ மூஞ்சில் அடிக்கிற மாதிரி போச்சு. காலைல புளிசோறும் உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சு வச்சுட்டேன் நானும். எனக்கு என்னமோ அது ஒட்டுப்பட்டு வராது பாட்டுக்கா. இவ எப்போ காலையில எந்திரிச்சு இட்லிலாம் சுட ஆரம்பிச்சா நல்லா தான் இருந்துச்சு திங்கிட்டுக்கு. இப்போ என்னமோ நோ நோய் நோ நோய் நோய் நோன்னு இருக்குதுக்கா. எப்படி அது திங்கிட்டு வாக்கா போய் நாலு புட்டு போட்டுக்கிட்டு வந்துருவோம். ஏக்கா வாயெல்லாம் ஊறுது பாட்டுக்கா. மொட மொட இந்த பக்கத்து வீட்டுக்காரி பகவதி இருக்கிறாள, அவளை தாண்டி கூட்டுக்கிட்டு போனோம். போய் அம்மா அருமையாக இருந்தோடு பாட்டுக்கக்கா. எப்படி தான் சட்னி அரைக்கிறாங்களோ தெரியலையா இந்த புள்ளா விடுதியில். ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள வாக்கா போய் சாப்பிட்டு வருவான். நீ வர சொல்ல சொல்ல எனக்கு வர ஒரு பக்கம் வாணி விட்டுருட்டி எட்டி நான் வர இப்போ நினைட்டியா மருமவ பூரியும் கிழங்கும் சுட்டு வச்சிருந்தான். அதில் ரெண்டு புட்டு போட்டுக்கிட்டேன். வயிறு என்ன மழை மழைன்னு தூக்கம் வர மாதிரி இருக்கு. இப்போ போய் இட்லி தின்ன கூப்பிடுற வாயும் ஊறுதான். வந்த நாள் புட்டு போட்டுக்கிட்டு திங்கலாம் தான். என்ன பண்ணுறது? சரி வா பாவம். பாட்டு நல்லா நெருப்பை போட்டு கொளுத்தி தானே வச்சிருக்கிறான். அட்டி இந்த சொட்டை பைய எப்படி கடை போட்டான். நம்ம செட்டியார் கடைன்னா அவங்க வீட்டு கடை 69 வருஷமாக இருக்கிற. என்னட்டி நீ வர இந்த கடைக்கு கூட்டு வந்துருக்குற, வாசனை பொங்குடு இங்கே நல்லாயிருக்கும் வாக்கானு. ஏட்டி அங்கே வீட்டில் ஒரு கடை சொல்லிப்பட்டு இங்கே ஒரு கடை எடுத்துக்கிட்டு வந்து சொல்கிற ஏட்டி நல்லா இருக்க மாட்டீங்க. ஏட்டி ஆனால் வாசனையும் நல்லா தாண்டி இருக்கு. ம் சரி திம்பம் ஓடு. என்னட்டி ஏட்டியா அங்கே ரெண்டு பேரும் வராளுல. நான் ஆராயும் முனியா மாலை மாதிரி இருக்கு. ஏட்டி அவ்வளோ இப்படி தான் கடை தீனி மாரி ஆளுவளோ என்னம்மா போ, நம்ம என்னக்கோ ஒரு நாளைக்கு திங்கிறோம், நம்ம திங்கிறதுலாம் ஒன்றும் தப்பு கிடையாது. இருந்தாலும் பாரதி காலையில் ஆச்சாரமாக பேசுகிறவ என்ன காலையில் இட்லி கடை நோக்கி வராளா? ஏக்கா எந்த கடையாக இருந்தா என்னக்கா பாரு, காலையிலே கறி இந்த ஆம்பளெட்டு இட்லி சட்னி கார சட்னி எல்லாம் வச்சு நல்லா சுட சுட ஆவி வரக்குது. உனக்கு என்ன உனக்கு போ திங்களா நீ போய் அந்த கடையிலே தின்னு, எனக்கு இங்கே தான் பிடிச்சிருக்கு பாட்டுக்க. சம்மா என்னையா பிடிச்சிக்கிட்டு நல்ல வாசனை மணக்குது பாட்டுக்க, மன மணனு. இந்த புல்லாங்குருதியில் இருக்கிற சாப்பாடு மாதிரி எங்கேயும் கிடைக்குமா சொல்லு பார்ப்போம். என்னம்மா இப்படி பேசிவிட்ட? என்னம்மா நானும் அப்புல இருந்து என் மச்சான் இருந்தார. என்ன பண்ணுறது, கடவுள் தான் எங்கள் ரெண்டு பேரையும் பிடிச்சி பிடிச்சி. என் மாமன் பிறக்கிறதுக்கு முன்னாடி டெய்லிக்கும் ஒரு நாள் இல்லை பாட்டுக்கா, டெய்லிக்கும் சிக்கனும் கடாயு தான், முட்டை மாசு தான், இட்லி தான், சட்னி தான். ஐயோ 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 அம்மன் டேஸ்ட்டும் என் நாக்கில் ஒட்டிக்கிட்டு இறங்கல பட்டுக்க. என் புருஷனும் செத்து மண்ணுக்குள்ளே போய் 10 வருஷ காலம் ஆகுது பட்டுக்க. அம்மா தெத்தி மடைச்சி தானே நான் வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு வந்தோம். எத்தனை நாளைக்கு இந்த வாய் கேட்கும் சொல்கிறத சொல்லு பார்ப்போம். இது திங்காத கொள்ளாத எப்படி தான் உயிர் வாழறதுக்கா? நீ எனக்கு இப்படி பேசுறிய?
என்ன நீ சொன்ன மாதிரி ஒருத்தி வராளுவோல, ஒரு வேளை இங்கே வரமாட்டாளுவோ பார்த்துக்க. அவ்வளோ அந்த கடைக்கு தான் இப்போ பாரு திங்க போவாளுவோ, எனக்கு தெரியும். என்ன இவன் வந்து உக்காந்து இம்மா நேரம் ஆகுது. இந்த சொட்ட மண்டையை எடுத்துக்கிட்டு வந்து வைக்க மாட்டேங்கிறான். பசி தாங்க முடியல, அறிவு இல்லை உனக்கு குறுக்கு பாயா. இங்கே பாருங்க, ஏங்க எங்கோ ஏ தம்பி, ஏங்க வாங்க பொண்ணு வீட்டுக்கு. என்ன பார்த்தனையும் சுட்டு வச்சுக்கிட்டு எங்களை வேடிக்கை பார்க்கலாம் கூப்பிட்டீங்களோ? கடைக்கு வந்து சாப்பிடலான்னு வந்தால் ஒரு இட்லி எடுத்து வந்து வைப்போம், சட்னி குண்டான தூக்கிட்டு வந்து வைப்போம். சாப்பிட்டு நேரம் நேரத்துக்கு நாங்கள் போகிறதுக்கு எத்தனை இடம் இருக்குது தெரியுமா? எட்டுக்கிட்டு வா, என்னமோ நிற்கிறோம் செஞ்சு வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு.
உங்களுக்கு என்ன சாப்பிட்றீங்க? என்னம்மா மொட்டைச்சியாம்மா, நீங்கள் இந்த கடைக்கு வரவே மாட்டீங்க, என்ன பங்கசாம்மா? ரெண்டு பேரும் சாப்பிட வந்துருக்கீங்களே, என்ன வித்தியாசமா இருக்குது, எனக்கு நம்பவே முடியலையா. நீங்கெல்லாம் ஹோட்டலில் வந்து சாப்பிடவே மாட்டீங்களே. நானும் நீங்கள் என்னம்மா சும்மா போகிற போக்கில் உக்காந்துருக்கீங்கன்னு நான் நினச்சேன். வந்த உடனே சொல்லியிருக்கலாம் இல்லை, உங்களுக்கு எடுத்து வச்சிருப்பேன். சரி சரி இருங்க, கொண்டு வாரேன்.
ஆனால் கிறுக்கு பையன் என்ன பேசுகிறான் பாருக்கா. வந்து சும்மா உக்காருவாங்க ஒரு கடையில், சோறு திங்கிறானே உக்காந்துருக்கோம். காலையில் நேரம் ஆகுது, இவன் வாசனை வர எனக்கு வர தூக்குது ஆளை. இந்த இட்லியும் சட்னியும் கொண்டு வந்து வச்ச எத்தனை நேரம் 10 இட்லி தின்றுருப்போம். என்னமோ வச்சுக்கிட்டு விளாட்டுக்க மாட்டானே. ஏ தம்பி கொண்டு வாவா, பசி தாங்கள. இங்கே ஆர்த்தி குட்டிய ஏ பங்கசான் என்னடி என்னம்மா அடுப்பில் நோவுற வேலை வேவுற வேலைக்கு இம்மன் சட்டையை இன் பண்ணி போட்டுக்கிட்டு 50 பவுனுக்கு நாய் சங்கிலி கணக்கில் மாட்டிக்கிட்டு என்னடி இவன் இப்படி பண்ணுறான சேட்டை? என்னடி உனக்கு ஒன்றும் புரியலையா? ஐயா ஐயா, பார்க்கறதுக்கு முராசுக்காரன் மாதிரி இருக்கிறான், கூலிங் கிளாஸ் வர இடுல போட்டிருக்கிறான். ஐயா எனக்கு ஒன்றும் புடிபட்டு வரல டீ. நீ என்ன நடக்கும் என்ன இருக்கும்னு எனக்கு ஒன்றும் புரியலையா? ஏ தம்பியா போய் இப்படியே வேலை செய்யறேன்னா அந்த சட்டியில் உள்ள கறியெல்லாம் உன் சட்டையில் படியாடாப்பா. ஏப்பா என்னப்பா புது சட்டை போட்டு அயன் பண்ணி நல்லா நீட்டாக வந்துருக்குற கண்ணாடி கிண்ணாடிலாம் போட்டுக்கிட்டு.
என்ன நீங்க சாப்பிட வந்துட்டு எல்லா கடையும் கேட்குறீங்களா? கண்ணாடி போட்டுக்கிட்டு சாப்பாடு செய்யக்கூடாதம்மா, யாரு சொன்னது அப்படி?
அக்கா நீ எதுக்குக்கா அவன் வாயை கலரிக்கிட்டு கிடக்குற? அவன் பேசினா பேசிக்கிட்டே இருப்பான்க்கா. ஏ தம்பி நீ எதுவும் காலையில் வாங்கல, போய் ரெண்டு தட்டுல இட்லி கொண்டு வா, பசி தாங்கலை, போ போ.
ஊருக்குள்ள இந்த மொட்டைச்சியை பத்தி பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எப்ப பாரு அவங்க குடும்பத்தையே பெருமையா பேசிக்கிட்டு இருக்கோம், மற்றவங்க எல்லாம் கேவலமா பேசணும். ஏன் நாங்களாம் கண்ணாடி போடக்கூடாது, செயின் போடக்கூடாதா, அயன் பண்ணி ட்ரெஸ்ஸும் போடக்கூடாதா? இது என்ன கொடுமையா இருக்கு. ஆள் முகரையும் பாரு, வாயை கொடுத்தா இன்னைக்கு வெளியில வர முடியாது போல இருக்கு. ஒழுங்கா இட்லியை கொடுத்து அனுப்பி விடுவோம். பைத்தியக்காரி மாரி வந்து உட்காந்துட்டு காலையில வியாபாரத்தை கிடக்குது. ரெண்டு பேர் வந்தாங்க, அங்கேயும் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்களே, வரலாமா வேணாமான்னு. வாங்க ஆராயி அம்மா, முனியம்மா அக்கா, வாங்க வாங்க.
ஏட்டியா என்னட்டி அவன் இப்படி பேசுகிறான்? இந்த முனியம்மாளை விட நம்மளுக்கு வயசில் கம்மி தானே, அவளுக்கு இருக்கும் 89 90. நம்மளை போய் அக்கான்னு இல்லை அம்மான்றான், அவளை என்னமா அக்கான்னு சொல்கிறானே. சிக்குன்னு சின்ன பிள்ளை மாதிரி புடவை கட்டிக்கிட்டு முண்டாசி போட்டுக்கிட்டு நிற்கிறட்டால உனக்கு அப்படி தெரியுதோ? இப்போலாம் எனக்கு புரியுது டீ. இந்த கிறுக்கு பையன் எதுக்கு இத்தனை சட்டை போட்டு அயன் பண்ணி வச்சுக்கிறான்னு போகிற வர பொண்ணுங்களை தாவடிக்கிட்டு நிற்கிறான் முடக்கட்டி கிறுக்கு பையன். அக்கா நீ என்னக்கா தேவையில்லாத சண்டையை வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்காத, கம்முனுக்கு சாப்பிட்டு போகிற வழியை பார்ப்போம் இருக்கா.
என்னடி இம்மா நாக்க பட்டுடு. ஐயோ ஐயோ, எம்மா காரமாக இருக்குது, ஆனாலும் ருசியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நல்லா செஞ்சு வச்சுக்கிறான் அந்த சொட்டை பையன். நல்லா இருக்கு, சாப்பிடு சாப்பிடு.
என்னம்மா வேணும் உங்களுக்கு? தினமும் 8 மணிக்கே வருவீங்களே, என்ன இன்னைக்கு லேட்டா வந்திருக்கீங்க? சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாம் உங்களுக்காக உள்ள ஸ்பெஷலா எடுத்து வச்சிருக்கிறேன். சொல்லுங்க, உங்களுக்கு இன்னைக்கு என்ன வேணும்?
அட எடப்பட்ட பையன் யாட்டி, நம்மளும் நானும் காசு கொடுத்து தானே திங்க கொண்டிருக்கிறோம். என்னம்மா நம்ம வந்து ஓசியில் திங்க கொண்ட மாதிரி நமக்கு காஞ்சி போன 4 இட்லியும் ரவை சட்னியும் கொடுத்துக்கிறோம். என்னமோ அவ்வளோளுக்கு உள்ளார எடுத்து வச்சுக்கிறோன்றானே. இது என்னட்டி கடையாக இருக்குது, புது கடையா? அட இருக்கா, எதுவும் பேசாதாரு, நல்லா தான் இருக்குது. எதுவும் தின்னுப்புட்டு அப்புறம் வச்சுக்குவான். உனக்கு கச்சேரி என்ன நடக்குதுன்னு எதுவும் பேசுகிறாள்வலா என்னன்னு கேட்டுக்குவான். இருக்கா, பிரச்சனை வேணாம். என்ன தம்பி முனியாண்டி, டெய்லிக்கும் வர்றவங்களுக்கு விட்டு விட்டு என்னைக்கு ஒரு நாளுக்கு வர்ற சிறுக்கியோளுக்கு வாரி வந்து வளைச்சி வச்சுக்கிறியா? பசியில் நாங்கள் காட்டு கிடக்கிறது உனக்கு தெரியாயா? பிடிச்சி எடுத்துக்கிட்டு வா இட்டுலியா, பசி தாங்களை வட்டுக்க. நாங்கள் வர காஞ்சி போய் கடந்து வந்துருக்குறோம். சரி, என்ன இன்னைக்கு புதுசாக ரெண்டு ஆளு இந்த கடைக்கு புதுசாக திரும்பி இருக்கு, காற்று அடிச்சிருக்கு. ஏண்டா இங்கே பாருடா, எங்களை மாதிரி ஆளுக கையில் நீ மொத வியாபாரம் பண்ணா உன் கடை சே சேன்னு இருக்கும் பார்த்துக்க. இந்த மாதிரி மூடாவிகள்கிட்டலாம் வாங்காதடா, மொத வியாபாரம் அப்புறம் படுத்துக்குண்டா. முனியாண்டி சொல்கிறத கேளுப்பா.
அட இன்னும் அந்த அம்மா கிட்ட நான் காசு வாங்கலக்கா, நீங்க தான் மொதல் வியாபாரம் பண்ணணும், பாத்துக்கிடுங்க. அதனால தான் நான் யாருக்கிட்டையும் காசு வாங்கல.
ஆனால் எனக்கு தெரியுமாச்ச முனியாண்டி, என் கையால் போனால் ஒரு பொருள் மிஞ்சி போவாது தெரியுமா உனக்கு? எத்தனை வியாபாரி வந்தாலும் என் வீட்டை தாண்டி தானே போகணும். என்கிட்ட தாண்டா முதல்ல வியாபாரம் பண்ண சொல்லுவாங்க. இதுக்குன்னு சில பேர் இருக்கிறாளுவோ, முதல்ல வாங்கி விட்டா ஓடவே ஓடாதான் பாரு. அந்த மாதிரி ஆளுகளாம் என்ன ராசியில் பிறந்தாங்களோ தெரியலப்பா. இருக்கட்டும், சரி சரி, நீ எடுத்துட்டு வா, நான் வியாபாரம் பண்ணுறேன் உனக்கு இல்லாட்டப்பா. எடுத்துக்கிட்டு வா. மூஞ்ச பாரு, எரிஞ்ச மூஞ்ச சக்காலத்தி. என்னக்கிட்டே தாண்டி இந்த மாதிரி பண்ணுறாளா இவ? எப்போ பாரு இட்லி திங்க வரலானா நிம்மதியாக திங்க விட்றாளா? இவளெல்லாம் என்னத்தை தான் பண்ணி தொலைகிறதுன்னு தெரியல. இவ ஒரு பொம்பளை தான் அந்த ஆராயக்கா இவ பின்னாடியே சூட்டை பிடிச்சிக்கிட்டே போறான். மொகரைய வரும் மொகரைய, சீக்கிரம் வாரி தின்னுபிட்டு கிளம்புவோம். இவ மூஞ்சில முழிச்சா புகையில சிக்கு மாட்டி நமக்கு. குறுக்கு சக்காலத்தி, என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலப்பா. சரி, ஏன் மூஞ்ச பாட்டுக்கு கிடக்குற, போய் எடுத்துட்டு வா. ஏன் அக்கா, நேற்று நடந்த கதையை நினச்சா ஒரு சிப்பா வருது எனக்கு. என்னத்த சொல்றது, இந்த அழகு கேசரியை வந்து பொண்ணு பார்க்க வந்தாங்களா, அது தாண்டி எனக்கு பெரிய கலப்பாடாக இருக்குது. இத்தனை வருஷம் கழிச்சு அவளுக்கு மாப்பிள்ளை வந்து பார்த்து அவங்களும் பிடிச்சிருக்குன்னு போய் சொல்லிட்டு போட்டாங்களே, என்ன நடக்குமோ தெரியலப்போ. ஆனால் அவள் அப்பங்காரம் இருக்கான பாரு, சீச்சி சீச்சி, இன்னாடி இது பண்டத்தை போய் வாடகைக்கு வாங்கிட்டு வருவாங்களா, வச்சு நவாம கொண்டு போய் கொடுக்கலாம்னு அதுக்கு 100 ரூபா வாடகை. அந்த பையன் எவனும் தெரியல இந்த ஊரில், என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல டீ. நேற்று நடந்த கூட்டு இருக்கு, எனக்கு சிரிப்பாக வருதுக்கா. நீ போய் உன் வீட்டுக்கார்ட்ட சொல்லியிருப்பியா, என்ன சொன்னாரு மச்சான்? எட்டி ஏதோ குசு குசுன்னு பேசுகிறாள் ஒட்டி. என்னம்மா அழகு கேசரிய பொண்ணு பார்க்க வந்துருக்குறாங்களாமா நேற்று. என்னடி எனக்கு ஒன்றுமே விளங்கலை, என்னென்னமோ பேசுகிறாரோ ஒன்றும் புரியலையே. ம், பலகாரத்தை வாடகை கேட்டு வந்தாங்கன்னு சொல்கிறாள, யார் அவளாக இருக்கும்? யார் அந்த ஆள் போய் எடுத்துட்டு வந்த ஆள் யார் என்னன்னு ஒன்றும் விளங்கலையாட்டி. அட்டி முதல்ல சாப்பிடுட்டி, நம்ம நேராக நாகம்மா வீட்டுக்கு போய் என்னென்னு விசாரிச்சுட்டு வருவோம். ஆ அட்டி பங்கஷா, நமக்கு என்ன வேலையை வெட்டியா எல்லாத்தையும் செஞ்சு விட்டு போட்டாலும் நம்ம மருமகளுவோ வீட்டில் இருந்து என்னத்தை வெட்டி கிழிச்சோம், வா போவோம். ஆனால் இருக்கா நீ ஒரு ஆளை பட்டுக்க. செத்த நேரம் அவளு என்ன சொல்கிறாள்னு கேட்டுக்குவான், அப்புறமா நம்ம போவோக்கா. ஊரையே கொளுத்துட்டுக்கு எங்கே வந்து உக்காந்தா நல்லா பரவும்னு தெரிஞ்சிருக்க மாட்டேருக்கு ரெண்டு சக்காலத்தி அறுவலுக்கும். எப்படி பேசி ஊரா விட்டு கதையை உப்பு இல்லாத பேசுகிறாள் பரு.